சரி, நம்ம பசங்கெல்லாம் என்ன வெயிட்டிங்கில் இருக்காங்க பார்த்தீங்களா? <laughs> இன்றைக்கி எல்லாருமே வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஏன்னா இனி இப்போ தான் அவங்களுக்கு சாப்பாடு டைம். சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இனி இவங்க வந்து இப்போ டைம் வந்து 10 மணி. 10 மணி ஆச்சுன்னா நம்ம கடை முன்னாடி வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த எல்லாருமே 1, 2, 3, 4, 5, 6, 6ல் ஒருத்தன் அந்த படுத்திருக்கான் பாருங்க, படுத்திருக்கான். சரி, எல்லாருமே சாப்பாட்டுக்கு ரெடியாக இருக்காங்க. நான் அன்றைக்கி வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, முன்னாடி வந்து ரொம்ப மோசமாக இருந்தான், அவனுக்கு சிரங்கு வந்துருச்சு. இப்போ ஓரளவுக்கு தேறிட்டான். காலில் அடிபட்டு இருந்தது, ஓரளவுக்கு தேறி நல்லபடியாக இருக்கான். இப்போ அவனை தேத்தியாச்சு. அவன் கூட உள்ளவன் தான் அந்த பார்த்தீங்களா, இது இந்த அளவுக்கு பெருசாக இருக்கான். மற்றபடி வந்து இவன் தான், இவன் கொஞ்சம் டல் அடிச்சிட்டு இருக்கான். பட் வந்து தேறிட்டான். இதனுடைய தாய் அது, அதுக்கு வந்து சிரங்கு இருக்குது. பட் வந்து மருந்தெல்லாம் கொடுத்து ரிக்கவரி ஆகியிருந்தது. மறுபடியும் வந்து அது காலை வச்சு சொரிஞ்சு மறுபடியும் கொஞ்சம் புண்ணாயிடுச்சு. இருந்தாலும் மருந்தெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் அவங்க ஃப்ரெண்டு. இந்த இதோடைய இந்த ஒயிட்டோட குட்டிகள் தான் வந்து இது வந்து இன்னொன்று இது இன்னும் வந்து உன்னோட இருந்து அவனை வந்து இப்போ காணலை கொஞ்ச நாளாக. மற்றபடி இவங்க எல்லாம் இவங்க ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸு. இதெல்லாம் வந்து 6 நைட்டு வந்து 9 மணிக்கு மேலே வந்து நம்மகிட்ட வந்து வந்துடுவாங்க. சாப்பாட்டுக்கு வேண்டி வந்துடுவாங்க. அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்குது. என்னடா நான் முன்னாடியே சொன்னதான், வெஜிடபிள் கடைக்கு முன்னாடி தான் இருப்பாங்க. ஹோட்டலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா ஹோட்டலுக்கு போனால் சாப்பாடெல்லாம் கிடைக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும், விரட்டி விட்டுருவாங்க. இது மருந்து கொடுக்குறது, மெடிசன் கொடுக்கறதுக்காண்டி பால். இது அவங்களுக்கு புரோட்டா. இது வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்தது, அந்த குட்டிகளுக்காண்டியும் அந்த தாய்க்கும் ஃபீமேலுக்காண்டி. அது வந்து இது பரோட்டா எல்லாம் ரெடியாக இருக்குது. மருந்து இதுதான், மருந்து இவங்களுக்கு ரெடியாக அந்த சிரங்குக்குள்ள மருந்து இது. மற்றபடி மாத்திரை வந்து அந்த பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். மற்றபடி இந்த இதாக ரெடியாக இருக்காங்க. இனி வந்து இவங்களுக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்க வேண்டியது தான். சரி, இதை பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்து ஏதாவது வண்டி ஏதாவது போச்சுன்னா ஒரே சவுண்ட் போட்டுட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாம் விசுவாசம்தான். சரி, ரைட்டு, இனி சாப்பாடு கொடுத்துருவோமா? ரைஸு ஸ்பெஷல் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் இனி வந்து இவங்களுக்கு வந்து கடைசியாக வந்து இனி வந்து மருந்து கொடுக்கணும். மருந்து மாத்திரை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அது இப்போ உடனே கொடுக்கணும். சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவன் வெயிட்டிங்கில் இருக்கான். என்ன சாப்பிட்டு முடிச்சிட்டியா? ஏய், இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருமே வந்து இதை பற்றி யோசிங்க. தெருநாய்க்களுக்கு என்ன பண்ணலாம், அவங்களுக்கு என்ன பண்ணலாம், அவங்களுக்கு அல்லது வந்து இப்போ வந்து பொதுவாக என்ன சொன்னோன்னா, இதில் சொல்கிற விரும்புன்னா, பொதுவாக வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு தெருநாய் எடுத்து நம்ம வந்து அதுக்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டிய, எடுத்து வளர்க்கணும்னா கூட வேண்டாம். நம்ம வீட்டு முன்னாடி வீட்டு காம்பவுண்டுக்கு வெளியே நம்ம வந்து வரக்கூடிய டாக்களுக்கு இதை வந்து ஒரு சாப்பாடு கொடுத்தாலே போதும். அது வந்து நல்லபடியாக வாழ்ந்துடும். வேறு எதுவுமே அதுக்கு தேவையில்லை, சாப்பாடு மட்டும் கொடுத்தா போதும். கொஞ்சம் தள்ளி கூட நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வெளியே காம்பவுண்டுக்கு வெளியே கூட நம்ம டிஸ்டர்பாக இருந்தாலும் கூட கேட்டுக்கு வெளியே கொஞ்சம் தூரத்தில் தள்ளி வச்சிட்டிங்கன்னா அது டெய்லி வந்து அன்றாடம் சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடும். அதனால் எல்லோரும் இதற்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மாத்திரை பிடிச்சி போட்ட பால் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப மோசமாக இருந்தது. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து ரிக்கவர் ஆகிட்டு எனக்கு சீக்கிரம் ரிக்கவர் ஆயிரும். இதுதான் இதே மாதிரி வந்து இது பார்க்கக்கூடிய மக்களை வந்து மேக்ஸிமம் வந்து அவங்கள ஓரளவுக்கு வந்து தெருநாய்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து நல்லபடியாக வாழ வைக்கணும். அது வேறு எதுவுமே கேட்காது, சாப்பாடு தண்ணி மட்டும்தான் அதுக்கு தேவை. வேறு எந்த ட்ரெஸ்ஸோ மற்றபடி வந்து சொத்தோ சுகமோ எதுவுமே கேட்காது. அதுகளுக்கு இது மட்டும்தான் தேவை. இதை வந்து செஞ்சிங்கன்னா நமக்கு வந்து லைஃப்பில் வந்து எனக்கு என்னை போல் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து எல்லாருமே வந்து நல்லா இருப்பீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து தெருநாய்க்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். அது வந்து பெரிய புண்ணியமாக இருக்கும். நன்றி.